முப்பெரும் விழா இந்த முறை கரூரில் நடந்து பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். இப்போ இடையில அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா, மண்டல இளைஞர் அணி மாநாடு அப்படின்னு நடத்துகிறாங்க. மண்டல இளைஞர் மாநாடுனா ஒரு டெல்டா தனியாக, கொங்கு தனியாக. இதில் வந்து முதல்ல தான் நடக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொங்குல நடக்குது. செந்தில் பாலாஜி வந்து கோய கரூரில் வேலையை முடிச்சுட்டு இப்போ அடுத்தது கோயம்புத்தூர் போயிட்டார். கிட்டத்தட்ட இந்த மாநாடுல வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் பேர் கலந்துக்குவாங்கன்றாங்க.
ஓ!
பிரம்மாண்டமான ஒரு எல்லாமே வர்றாங்க.
ம், ம்.
இதற்கான ஏற்பாடுகள் தான் செந்தில் பாலாஜிக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாரு. சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் கொடுத்துருக்குறாங்க. விஜய் வந்து வந்துட்டாரு, அவ்வளோதான், ஓட்டு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எல்லாமே ஒரு பக்கமாக போக போகுது அப்படின்னு ஒரு இமேஜை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது மீடியாக்களில் ஒரு தரப்பு.
ம். ம், ம்.
ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இளைஞர் அணி வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
ம்.
யங்ஸ்டர்ஸுக்கான திமுகலையும் யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. கொங்கு மண்டலத்தில் அதிமுகவும் ஒரு கடுமையான ஒரு குழப்பத்தில் தானே ஓடிக்கிட்டு இருக்கு. செங்கோட்டையன் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கிறாரு, தங்கமணி வருத்தத்தில் இருக்காரு, அங்கே இருக்கிறது வேலுமணி மட்டும்தான் சரி பண்ணி வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு வச்சுங்களேன், சரியாக இல்லை.
ம். ம்.
இப்படி ஒரு குழப்பமுத்தலான ஒரு சூழ்நிலை ரெண்டு பேரும் இருக்கிறப்போ எந்த மாதிரி அவங்களால பெரிய சக்ஸஸ் பண்ண முடியும்?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் சரவணன்.
வணக்கம் அங்கேயும் வணக்கம்.
சார், அ, திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இப்பதான் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. கடந்த பதினேழாம் தேதி முப்பெரும் விழா கரூர்ல வந்து கோலாகலமாக ஒரு மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அ, நம்முடைய முதலமைச்சரும் நற்சான்றிதழ் வழங்கியிருந்தார் திரு செந்தில் பாலாஜி அவங்களுக்கு. இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து சில செய்திகள் தற்போது வந்து கொண்டிருக்கின்றன. அ, இளைஞரணி மாநாடு வந்து விரைவில் அதுக்குண்டான தேதிகள் வந்து வெளியிடப்படும், அதற்குண்டான அ, பணிகள் வந்து இப்போ துவங்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்போ நடக்க போகுது?
எலெக்ஷன் ஒர்க்கு ஆரம்பிச்சிச்சு திமுக ஃபஸ்ட்டு கடந்தத்துலேயே ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்களேன். அதோட குறிப்பாக அதுதான் ஓரிணையில் தமிழ்நாடு. நான் ஒவ்வொரு வீடாக போய் உறுப்பினர் சேர்க்கை அது கிட்டத்தட்ட ஃபைனல் ஆகி முடிஞ்சிருச்சு.
ம்.
அதன் தொடர்ச்சியாக தான் முப்பெரும் விழா நீங்கள் வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும்.
ம்.
செப்டம்பர் பதினேழு இந்த முறை கரூரில் நடந்து பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். நீங்கள் இந்த மாதிரி முதல்வரும் துணை முதல்வரும் செந்தில் பாலாஜி அவர்களை பெருசாக ஒரு அப்ரிஷியேட் பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்போ இடையில அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா, மண்டல இளைஞர் அணி மாநாடு அப்படின்னு நடத்துகிறாங்க.
ஓ!
மண்டல இளைஞர் மாநாடுனா ஒரு டெல்டா தனியாக, கொங்கு தனியாக, என்ன வட மாவட்டங்கள், என்ன அதே மாதிரி சென்னை, இப்படி நாலு பிரித்து இருக்கிறாங்க. நான்காக பிரித்து பண்ணுறாங்க. இதில் வந்து முதல்ல தான் நடக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொங்குல நடக்குது. செந்தில் பாலாஜி வந்து கோய கரூரில் வேலையை முடிச்சுட்டு இப்போ அடுத்து கோயம்புத்தூர் போயிட்டார். கோயம்புத்தூரில் அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன். இந்த கோவை மண்டல மாநாடுங்கிறது வந்து மேற்கு மண்டல மாநா மேற்கு மண்டல மாவட்டங்கள் மாநாடாக கூட வச்சுக்கலாம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு மாவட்டங்கள் வருது.
ஓ!
அது
ஓ! மேற்கு மண்டலத்தில மொத்தம் பதினோரு மாவட்டங்கள்.
பதினோரு. ஆமாம்.
ஓகே.
நீங்கள் கரூரில் ஆரம்பித்து நீங்கள் திருப்பூர், ஈரோடு, கோவை, ஊட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, இப்படி இந்த எல்லாமே இந்த பெரிய பெல்ட்டு ஃபுல்லாகவே மொத்தம் பதினோரு மாவட்டங்கள், கிட்டத்தட்ட அறுபத்தோரு தொகுதிகள் வருது.
ம்.
அதில் இந்த மாநாட்டில் வந்து இந்த இந்த அறுபத்தி ஒரு தொகுதியும் சேர்ந்த இந்த பதினோரு மாவட்டத்தை சேர்ந்த இளைஞரணி நிர்வாகிகள் மட்டும்.
ஓ!
என்ன முழுக்க முழுக்க திமுகவில் உள்ள இளைஞரணி நிர்வாகிகள் அவங்க அதில் மட்டும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த மாநாடுல வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் பேர் கலந்துக்குவாங்கன்றாங்க.
ஓ! இந்த மாநாட்டிலயும்.
ஆமாம் ஆமாம், பிரம்மாண்டமான ஒரு எல்லாமே வர்றாங்க.
ஓஹோ! ம், ம்.
இதற்கான ஏற்பாடுகள் தான் செந்தில் பாலாஜிக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாரு. சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் கொடுத்துருக்குறாங்க.
ஓ!
அதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாநாட்டில் வந்து இது கிட்டத்தட்ட சீசன், மழை சீசன்.
ம், ம்.
ஸோ நம்ம கொஞ்சம் அதை தெளிவாக பண்ணிடணுங்கிறதுனால அந்த ஓப்பன், ஆமாம் ஓப்பன் நீங்கள் வந்து க்ரௌடு போட்டிங்கன்னா சமயத்தில் சிக்கலாயிரும்.
ம். ஏன்னா நம்ம இந்த முப்பெரும் விழாவிலேயே பார்த்தோம். ஆ, ஆமா.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த முறை முழுக்க முழுக்க கூரை போட்டு ஸ்டேஜு, அதில் சிஎம் அதில் கலந்துக்கிறாரு.
ம். ம். ஓ!
அட்வைஸ் தான் முழுக்க முழுக்க இளைஞர் அணிங்கிறது. ஏன்னா விஜய் வந்து வந்துட்டார், அவ்வளோதான், ஓட்டு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எல்லாமே ஒரு பக்கமாக போக போகுது அப்படின்னு ஒரு இமேஜை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது மீடியாக்களில் ஒரு தரப்பு.
ம். ம், ம்.
ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா இளைஞர் அணியை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
ம்.
யங்ஸ்டர்ஸுக்கான திமுகலையும் யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்துக்காக தான் இளைஞரணி மாநாடு அப்படிங்கிறத மண்டல வாரியான இளைஞரணி மாநாடு வைக்கும்.
ம். இப்போ இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இப்போ ரீசென்ட் ஆக்டிவிட்டீஸ் பார்க்கும்பொழுது, கொங்கு பெல்ட்ட ஓவரா கொஞ்சம் அ கான்சன்ட்ரேட் பண்றது போல தெரியுதே சார்.
இல்லை, நியாயமும் கூட.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிற ஒரே ஒரு ஹோல்டு அவங்களுக்கு வந்து கொங்கு பெல்ட் தான் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த ஒரு அறுபத்தோரு தொகுதிகள் தான் அவங்களுக்கு வந்து பெரிய என்ன நினைக்கிறாங்க, கிட்டத்தட்ட இந்த அறுபத்தொன்னில் நம்ம நாற்பத்தஞ்சு எடுத்துடுறோம், நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது எடுத்துருவோம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்கிறாங்க அவங்க.
ம்.
ஸோ அதை தான் திமுக உடைக்கணும்னு நினைக்குது. அதனால தான் சிஎம் தான் சொன்னார், மேற்கு மண்டலத்திலிருந்து தான் வெற்றி ஆரம்பிக்கும்ங்கிறாங்களே.
ஆமா.
ஸோ அதுக்கான வேலைகள் தான் அவங்க பார்க்குறாங்க. நீங்கள் மற்ற எல்லா இடத்துலையும் கம்ஃபர்ட்டாக இருக்குங்க திமுக. நீங்கள் டெல்டாவை பார்த்தீங்கன்னாலும் சரி, சென்னை பேஸ்டு பார்த்தீங்கன்னாலும் சரி, வட மாவட்டங்கள்லையும் சரி, திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் வட மாவட்டங்கள் எடுத்துட்டிங்கன்னா திருமாவளவன், அதாவது விடுதலை சிறுத்தைகள் ப்ளஸ் திமுக பலமாகவே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வழக்கமாக சென்னை வந்து திமுகவுடைய கோட்டையாக தான் இருக்கும். டெல்டாவும் அப்படி தான் திமுகவோட கோட்டையாக தான் இருக்குது. அதில் ஏற்கனவே நம்மளுக்கு திமுக கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, சவாலான ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலம் தான்.
ம், ம்.
மேற்கு மண்டலம் இந்த ஒரு பதினோரு மாவட்டங்கள் தான் வச்சுங்களேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணியே ஆகணும். இன்னும் ஒரு அஞ்சு மாதம் தான் இருக்குது. இறங்கி ஒர்க் பண்ணிங்கன்னா தான் சரியாக இருக்கும். என்ன இதில் தான் கிட்டத்தட்ட இந்த அறுபத்தோரு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகள் செந்தில் பாலாஜிட்ட இருக்குது. அவர் தான் பார்க்குறாரு, அவர் தான் மண்டல பொறுப்பாளர் அதில்.
ம், ம். ஓ!
ஸோ இப்போ இந்த மாநாட்டுக்கும் அவர் தான் மண்டல பொறுப்பாளர்.
ஓகே.
ஆமாம், அந்த மாநாட்டு பொறுப்பாளர் அவர் தான் வச்சுக்கோங்களேன். அவர் தான் அவர் ஒர்க் பண்ணுறாரு.
இப்போ கோவையில எந்த இடம், எந்த பகுதி ஏதேனும் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இன்னும் அந்த இடம் வந்து உறுதி செய்யப்படலை.
உறுதி செய்யப்படல. ஓ!
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓஹோ!
கிட்டத்தட்ட இன்னும் அஃபிஷியலான மா அனௌன்ஸ்மெண்ட்டு இன்னும் அடுத்த இரண்டு நாட்களில் வந்துடும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
பட் நம்மளுக்கு கிடைத்த தகவல் வந்து இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு செந்தில் பாலாஜி.
ம். ம், ம்.
ஆமாம் அப்படின்னு. ஏன்னா இளைஞரணிங்கன்னு அவர் அவர் ஏற்கனவே இளைஞரணி மாநாடை வந்து தான் நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. பட் நடக்கலை. ஸோ என்ன பண்ணார், கண்ட மண்டல மாநாடை வந்து ஃபஸ்ட்டாக கோய கோயம்புத்தூரில் ஆரம்பிக்கிறாரு. சரி, சிஎம் வந்து என்ன நினைப்பாருன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு மாடலாக ஒன்று நடத்திருப்பா. ஏன்னா எப்படி பண்ணணுங்கிறத நீ காட்டிடு, அடுத்தடுத்த வேலையை அவங்க பார்ப்பாங்கல்ல, அதுக்கான விஷயந்தான் அது. இந்த கொங்கு மேற்கு மண்டல இளைஞரணி மாநாடுங்கிறத வந்து ஒரு மாடலாக வச்சுங்க, எப்படி பண்ணணும் என்ன நீங்கள் பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தையும் தனியாக நிப்பாட்டி உட்கார வச்சுருவாரு.
ம், ம்.
பதினோரு மாவட்டம்னு வச்சுங்களேன், அழகாக பிளான் பண்ணி எல்லா மாவட்டங்களையும் உட்கார வைக்கிறது, இந்த மாதிரி பக்காவாக பிளான் பண்ணிடுவார். அதனால மாற்றுக்கிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.
ஓ! இப்போ அந்த பொறுப்பு மேற்கு மண்டலம் சார்ந்த பொறுப்பும் வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த பொறுப்பு வழங்கப்பட்டு அதுவும் அவர் வந்து நீங்களே சொல்றீங்க, ஒவ்வொன்றையும் வந்து ஒரு முதலமைச்சர்கிட்ட வந்து தானாகவே ஆர்வத்தோடு வந்து ஒன்னொன்றையும் வந்து அவர் கேட்டு பெறுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த முப்பெரும் விழாவுமே கூட அவராகத்தான் தானாக வந்து நான் வந்து முன்னிருந்து நடத்துறேன் அப்படின்ற மாதிரி கூட நம்ம தகவல் பார்த்திருந்தோம். முதலமைச்சரே அந்த மேடையில சொல்லியிருந்தாரு, என்னிடம் வந்து அவரே தான் வந்தாங்க, வந்து வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிட்டு.
கேட்டார் கேட்டார். ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த இளைஞர் மண்டல மாநாடு வந்து எப்படி நடக்க போகிறது? அப்படி எஸ்பி வேலுமணியினுடைய கோட்டையா வேற கோயம்புத்தூர் இருக்கு. அங்க ம்.
சேலமும் வருது, எடப்பாடி வருது, சேலமும் வருது. அதில் எடப்பாடியுடைய கோட்டைன்னு சொன்னீங்கன்னா சேலம் அது வருதுன்னு வச்சுங்களேன்.
ம். ம், ம்.
நீங்கள் இப்போ இருக்கிற பிரச்சனையே அங்கே ஈரோடு மட்டும்தான் பெரிய லெவலில் இருக்கும்.
என்ன மாதிரியான கவுன்சிலிங்ஸ் கொடுக்கப்படும்? ஏன்னா இப்போ அ ஏன்னா குறிப்பா பெரிய பெரிய தலைவர்கள், மாஜிக்கள் அ இருக்கக்கூடிய பகுதிகளா இருக்கக்கூடிய அந்த பகுதிகளா அந்த மேற்கு மண்டலம் இருக்கு. நீங்க சொல்வது போல சேலம், அ அதே போல அ கோவை, ந- நாமக்கல், இது மாதிரி பல நகரங்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
நாமக்கல் வேலுமணி
இப்போ அவங்களுக்கு காரிய காரியகர்த்தாக்களுக்கு என்ன மாதிரி கவுன்சிலிங்ஸ் வந்து கொடுக்கப்படும்?
இல்லை, இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த வாக்குகள் வந்து தவெகவுக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒரு இமேஜ் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
கிடையாது, திமுகக்கான வாக்குகள் திமுகவில் தான் இருக்குதுங்கிற ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை தான் வச்சுக்கோங்க. நீங்கள் பன்னெண்டில் பண்ணுறீங்க, நீங்கள் இப்போ பன்னெண்டாம் தேதி அங்கே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நாளில் அதுக்கு அடுத்தது டெல்டா, அதுக்கப்புறம் மத்தியம், சென்னை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள். இது அழகாக பிரித்து பிளான் பண்ணி தான் பண்ண போகிறாங்க. நீங்கள் அப்போ பண்ணிங்கன்னா தான் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், எல்லாத்தையும் டியூன் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். இது அதுக்கான வேலைகள் தான் எதுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ பேர் இப்போ நிர்வாகிகள் எல்லாம் வந்தே ஆகணும். இதில் பக்காவாக நிர்வாகிகள் வந்திருக்கும். ஒவ்வொருத்தரும் புதுசாக எவ்வளோ உறுப்பினர்கள் சேர்த்துருக்கிறீங்க, உங்கள் ஏரியாவிலேருந்து என்னென்ன பாதிப்பு, நம்மளை ஒருவேளை விஜய் கட்சியினால எந்த மாதிரி பாதிப்பு இருக்குது, இதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் டியூன் பண்ணி தலைவர்கள் அப்படி தான் பேச போகிறாங்க. நீங்கள் சிஎம் கடைசியாக பேசுகிறது வந்து இளைஞர்களின் கட்சி திமுக அப்படிங்கிறத மீண்டும் ப்ரூவ் பண்ணணும், நம்ம அதுக்கான ஒர்க்கை பாருங்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான்.
ம்.
ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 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 ஆறு அன்ஆர்கனைஸ்டு ஒரு க்ரௌடாக இருக்குது, யங்ஸ்டர்ஸ் க்ரௌடு தாவேக்கால இருக்குது. பட் அப்படி கிடையாது, ஆர்கனைஸ்டு க்ரௌடு எங்கள்கிட்ட இருக்குங்கிறத திமுக ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி தான் இது.
ம். ம்.
அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ ஒரு பக்கம் அதிமுகவுக்கும் எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கொங்கு மண்டலத்தை நம்பிட்டு இருக்காங்களோ, பிஜேபியும் வந்து கொங்கு மண்டலத்தை வந்து நம்பிட்டு இருக்காங்க. பிஜேபியும் வந்து இந்த முறை வந்து நம்ம நிச்சயமா கொங்குல கணிசமான ஒரு சீட்ஸை வாங்கணும், அந்த இடத்துல நமக்கு ஒரு குறைஞ்சது டபுள் டிஜிட்ல வந்து நம்ம எம்எல்ஏஸ் வந்து உள்ள போகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் பிஜேபியும் இருப்பாங்க. இப்போ பிஜேபியை வந்து நிச்சயமா அவங்க கம்யூனல் ரீதியாக பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கீங்க, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க த்ரெட்டன் கூட பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பிஜேபி அப்படின்னு சொல்லி. அப்போ பிஜேபியால் ஏற்படக்கூடிய சவால்கள் என்னென்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது எப்படி அவர் முடிய முறியடிப்பார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பிஜேபியும் சரி அதிமுகவும் பெரிய குழப்பத்தில் இருக்குது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை இருந்தப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருந்த சூழ்நிலை இப்போ இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி
அண்ணாமலை இருந்தால் ஏதாவது ஒரு நாளைக்கு போராட்டம் நடக்கும், இல்லை ஏதாவது ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
நீங்கள் இல்லை கொஞ்சம் ஒரு ஆக்டிவாக இருந்தது பிஜேபி, அதை ஒத்து தான் ஆகணும்னு வச்சுக்கோங்க.
ம். ஆ, ம்.
பட் இப்போ சூழ்நிலை எதற்கான சூழ்நிலை இல்லை.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அதிமுகவும் ஒரு கடுமையான ஒரு குழப்பத்தில் தானே ஓடிட்டு இருக்கு. செங்கோட்டையன் ஒரு மாதிரி போயிட்டுருக்கிறாரு, தங்கமணி வருத்தத்தில் இருக்கார், அங்கே இருக்கிறது வேலுமணி மட்டும்தான் சரி பண்ணி வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு வச்சுங்களேன், சரியாக இல்லை.
ம். ம்.
இப்படி ஒரு குழப்பமுத்தலான ஒரு சூழ்நிலை ரெண்டு பேரும் இருக்கிறப்போ எந்த மாதிரி அவங்களால பெரிய சக்ஸஸ் பண்ண முடியும்? இது திமுக பயன்படுத்திக்கும், அதில் உள்ள மாற்றம் இல்லை. ஸோ அதனால தான் அடுத்தடுத்த விஷயங்கள்.
ம்.
முப்பெரும் விழா நடந்து ஒரு மாதம் இல்லை, நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இருபது நாளில் அடுத்த ஃபங்க்ஷன். முப்பெரும் விழா வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி, அதுக்கு அடுத்த பன்னெண்டாம் தேதி வந்து கோயம்புத்தூர் ஃபங்க்ஷன் வச்சுங்களேன், அதற்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
அதனால் நீங்கள் டைம் கொடுக்காம திமுக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்குது அடுத்தடுத்த விஷயங்களை. அதாவது ஏற்கனவே அவங்களுடைய பிளான் இரநூறு ப்ளஸ் அதை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ அந்த மேற்கு மண்டலத்துல அ இப்போ நம்ம கரூர்ல பார்க்குறோம். நீங்க தான் சொன்னீங்க. கரூர்ல மட்டும் தான் வந்து நால் four out of four sweep பண்ணிட்டோம் அப்படின்ற மாரி. இப்போது ஈரோட்ல திரு செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த நீக்கத்துக்கு பிறகு நிச்சயமாக அங்க வந்து ரொம்பவே த ஒரு டேமேஜ் ஆயிருக்கு. ஒரு தாக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் பலருடைய பத்திரிகையாளர்களோட கருத்தாவும் இருக்கு. இப்ப இந்த ரெண்டு மாவட்டத்த தாண்டி வேற என்னென்னவெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேஸ தங்கள தங்களுடைய அந்த வளர்ச்சிய வந்து எப்படி அவங்க வந்து பறைசாற்ற முடியும்? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை கேம் மொதல் நல்லா பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் ரெண்டுமே இன்னும் சிங்க் ஆகலை.
ம்.
சரி, நீங்கள் அதிமுகவும் பாஜகவும் இந்த நிர்வாகிகள் ரீதியாகவே இன்னும் ஒன்றும் சேரலை. ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு பெரிய வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. பிஜேபியில் ஒரு தரப்பு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு இளைஞர்கள் என்ன அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது. என்ன வருத்தம் இருக்குது? எடப்பாடி பழனிசாமி நம்ம தலைவரை வந்து பதவி நீக்கம் செஞ்சிட்டாரு, அண்ணாமலையை சொல்கிறேன், அவரை டேமேஜ் பண்ணிட்டாரு.
ம், ம்.
அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்க கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆகிறத அவங்க விரும்பலை. நம்மளை நம்ம தலைவரை நீங்கள் மாநில தலைவர்லேருந்து பதவியிலேருந்து நீக்கம் பண்ணிட்டு புதுசாக வேற ஒரு தலைவரை கொண்டாந்துட்டு நம்மளால் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாரு அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு.
அண்ணாமலையோட இந்த ஸ்பீச்ச பார்க்க மாட்டாங்களா? நம்ம எடப்பாடிய வந்து முதலமைச்சர் ஆக்கணும். அதுக்கு நம்ம பாடுபடணும்னு சொன்ன அந்த ஸ்பீச்ச பார்க்க மாட்டாங்களா?
ஏன் நீங்கள் அது இப்படியே பார்த்தீங்கன்னா டிடிவி ஏன் வெளியே போனார், ஓபிஎஸ் ஏன் போனார் அப்படிங்கிற ஒரு வருத்தமும் அவங்களுக்கு ஊருக்கே நல்லா தெரியும்.
ம். ம்.
நீங்கள் நீங்கள் டிடிவி என்ன சொன்னாலும் நியாயப்படுத்தினாலும் கூட அண்ணாமலையை வற்புறுத்தின் அடிப்படையில் தான் வெளியே வர்றாரு டிடிவி அப்படிங்கிறது விவரம் தெரிந்த எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம்.
நீங்கள் அதே மாதிரி நீ அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆகிறதுக்கு முழு மூச்சாகவும் ஆத்மார்த்தமாக வேலை பார்ப்பாரா மாட்டாரான்னு எல்லாத்துக்கும் தெரியும், விவரம் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுங்களேன்.
ம். ம், ம்.
அது ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் எனக்கு தெரிந்து பெரிய சவாலாக அதிமுக பாஜக கூட்டணி தற்போதைக்கு கொங்குல இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஸோ மொத்த மேற்கு மண்டலத்தில இருக்கக்கூடிய தொகுதிகள் அறுபத்தி ஒன்று.
ஆமாம்,
அதுல இப்ப நீங்க சொன்னீங்க, அ எப்படியும் ஏடிஎம்கே ஒரு நாற்பத்தஞ்சு, ஐம்பது தொகுதியாவது ஜெயிக்கணும்னு சொல்லி ரொம்ப மும்முரமா வந்து திரு எடப்பாடியார் இருக்காரு.
வருஷம்
குறைந்தபட்சம் யாருன்னா அங்க தான் நமக்கு இருக்கு அப்படின்ற மாரிட்டு. இப்போ டிஎம்கேவினுடைய அந்த அ கோலுங்கிறது என்னவா இருக்கும்? அவங்களுடைய எய்ம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் அவுட் ஆஃப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து தொகுதியில் போ கோயம்புத்தூரில் ஒன்றை கூட ஜெயிக்கலை, புரியுதுங்களா?
ஆமா, லாஸ்ட் டைம் ஜெயிக்கல.
நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பேலன்ஸாக தான் வந்திருக்கும்.
ம்.
ஈரோடு, நீங்கள் நாமக்கல், இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பூர், இதில் எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட பேலன்ஸாக தான் வந்திருக்கும்.
ம், ம். ம்.
பட் திமுகவுடைய இன்னைக்கு காலகட்டம் senthil balaji வந்து பொறுப்பாளராக வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிற மாதிரி கிட்டத்தட்ட நம்ம ஐம்பது தொகுதியாக ஜெயிக்கணும், இதில் அதில் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓ! ம். ம். இப்ப கமலஹாசன் போன்றவர்கள்லாம் இப்ப வந்திருக்கு, வரவு வந்திருக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலோட.
நீங்கள் அப்போ தானே
அவங்க ஏதேனும் பிரச்சாரங்கள் வந்து இந்த மேற்கு மண்டலத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னா, குறிப்பா கோவை போன்ற பகுதிகள்லாம் ஈடுபட்டா ஏதேனும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனாலையும் கமலஹாசனால மட்டுமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கிட்டத்தட்ட பதிமூணு தொகுதி வந்து அவர் தோற் தோற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆனதுக்கு காரணம் அது ஒன்று.
ம்ஹ்ம்.
அவருக்கு கணிசமான வாக்குகள் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வாக்குகள்லாம் சில இடங்களில் வாங்கியிருக்கிறார் சட்டமன்ற தேர்தலில்.
ம்.
ஸோ அதனால் இந்த முறை வந்து திமுகவுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ், நம்ம அப்படி தான் பார்க்கணும்னு வச்சுங்களேன். அங்கே இருக்கிறது முழுசாக கமல்கிட்ட போனவங்க இந்த பதினெட்டாயிரம் ஓட்டு பதினஞ்சாயிரம் ஓட்டு அப்படியே வருமா அப்படின்னு தெரியல.
ம்ஹ்ம்.
ஆனால் மினிமம் ஒரு பத்தாயிரம் ஓட்டு திருப்பி திமுக கிடைச்சிடும், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஸோ கமலஹாசனும் அதுல ஒரு அ ஒரு கீ ஃபேக்டராவே இருப்பார் பிளஸ்.
அதனால ஒரு இல்லை அவருடைய பங்கும் குறிப்பிடத்தக்க அளவு இருக்குமான்லாம் தெரியல.
ம்ஹ்ம்.
பட்டு ஒரு ஃபேக்டர் அவரும் ஒரு காரணமாகவும் இருக்கும்.
ம், ம்.
மக்கள் நீதி மய்யமும் ஒரு இந்த கூட்டணியில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம். நிச்சயமா சார். அ இந்த மண்டல இளைஞர் மாநாடு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த மேற்கு மண்டல மாநாடு என்பது கோவையிலே விரைவில் நடக்க இருக்கிறது சம்பந்தமாக எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்களும், அந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரமும் பற்றிய ந- பல தகவல்கள் வந்து நீங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.